உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து நவராத்திரி முதலாவது நாள். நவராத்திரி முதலாவது நாளுக்கு வந்து நாங்கள் வீட்டில் கும்பம் வைக்க போகிறோம். இப்போ கும்பம் வைக்கிறதுக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் வேண்டி கொண்டு வந்துட்டேன். இனி வந்து ஒவ்வொன்று ஒன்றா செய்யணும். சரம் கட்ட போகணும், வாழைப்பழம் இதில் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி அதோட மஞ்சள் எல்லாம் கழுவி உள்ளுக்குள்ள சாமி அறைக்குள்ள தட்டில் வைக்கலாம். தட்டுக்குள்ள சின்னந்தான், இப்போ கீழே தான் நிலத்தில் வைக்க போகிறேன். எல்லாம் மஞ்சள் எல்லாம் ஊற்றி வடிவ இடமெல்லாம் தயார்படுத்திட்டு வந்துட்டேன். இப்போ முதல் வந்து சரத்தை கட்டி போட்டு ஒரு ஒரு சாமானெல்லாம் எடுத்து கொண்டே வச்சு கும்பம் வைப்போம். இந்த படமெல்லாம் மேணி இருந்தாங்க சாமி படம் துர்க்கைண்டையும்
இதெல்லாம் பிரிக்கவே இல்லை.
பிரிக்கவே இல்லை. துர்க்கையும் சரஸ்வதி மேணியன்னு வந்தாங்க. லக்ஷ்மி வந்து மேலே இருக்குது, அது கீழே அதை எடுத்து மூணையும் சேர்த்து தான் வைக்க போகிறேன். குட்டி ஒன்றும் செய்யாதீங்க. இப்போ வந்து சரம் கட்டுவோம்.
வடிவாக்கி
ஹலோ ஹலோ, ஓமாம் ஓமாம் சொல்லுங்க. வணக்கம் வணக்கம், சுகமா இருக்கிறோம். நீங்கள்? நீங்க எந்த இடம்னு நாங்க கேட்டுறோம். உங்களோட நம்பர் இல்லை விழும் நம்பர் விழுந்தானே எங்களுக்கு கோட் நம்பர். ஆசைதான் பாப்போம். சரம் இல்லை சரம். நான் சரம் வந்து கோலண்டு வந்தது லண்டன்ல இருந்து. அப்படியே அதை கரைச்சு கொண்டே நான் கரைச்சு கொண்டே என்ன இவ்வளவு கட்டி முடிச்சேன் எனக்கே தெரியாது. நான் ஏதோ கட்டி முடிச்சிட்டேன். மாலை கட்டுனா சரம் ஒரு நாள் கட்டி ரெண்டே தான் சரம் கட்டினேன். அம்மா எடுக்கிறேன் ஐயா. வழுகி
சாமி பி
போறோம். இல்லை இல்லை உடைஞ்சிரும். படம் வாங்கும்போது நான் இங்கே வீட்டை கிடக்கு லக்ஷ்மி படம் என்ன சொல்லுதுன்னா அது பெரிய படம் மூண்டா சேர்த்து கிடக்குது. இப்போதான் எனக்கே தெரியும். இப்போ வந்து அதை நடுவில் வச்சு போட்டு இரண்டையும் கரையாக வைப்போம். துர்க்கை, சரஸ்வதி, லக்ஷ்மி. மற்றதே மேனிந்துக்கலான்னா பிள்ளையார் பிடிக்கிறது சாணா மடுக்கையில் மஞ்சளில் பிடிக்க போகிறோம்.
சரி.
இதுலையே வச்சுட்டு.
குருமணல் மணல்
நவானியம் என்ன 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 என்ன
ம் எல்லாம் நான் ரெண்டு வேணி தான் அவையும் கேட்டு அப்புறம் அவை கிடக்கா. சிவப்பரிசி நவதானியம் போடுறதுக்கு தண்ணியை தெளித்து போட்டு போட்டால் தான் அப்புறம் ஒவ்வொரு நாளும் தெளிக்க வேணும். இப்போ கொஞ்சம் தெளித்து போட்டு போடுவோம். போட்டுட்டு கலந்து விடுவோம் மண்ணுகளோட. பிள்ளைய நவதானியம் முளைக்கிறதுக்காக கொஞ்சம் நெருக்கி அரிசி கிளியை இதோட வச்சு விடுவோம். கதிராம விழுது.
இவ்வளவு இருக்கு.
ஓ
எங்க
கிடக்கு இங்கே உள்ள வச்சுக்கிறோம்.
பத்து வருஷத்துக்கு ஆகும்.
கலக்குது. செய்து முடிச்சு மட்டும் பத்து நாளும் ஒவ்வொரு நைவேத்தியம் வச்சு வச்சு படைக்க வேணும். இன்றைக்கு நான் நைவேத்தியம் எல்லாம் வீட்டு வேலையெல்லாம் முடிய இதாக இருந்தால் கற்கண்டு தான் வேண்டி தான் கற்கண்டு தான் இன்றைக்கு வைக்க போகிறேன் நைவேத்தியம். ஒரே மே ஒரே அளவில் படம் இருந்திருந்தா சரி. இன்றைக்கு சரம் புறா பாப்பா மாலை கட்டி போடுவோம். லக்ஷ்மி தானே கோல்டு கலரில் இருக்கிறா. இப்போ வந்து விளக்கு கொளுத்தி போட்டு சாம்பிராணியும் கொளுத்தி போட்டு தீபம் காட்டி போட்டு இவ விட போகிறேன்னு சொன்னால் அசாத் டியூஷனுக்கு போட்டுது. அசாத் வந்து தான் சகலகலாவல்லி மாலை சேர்ந்து பாட போகிறோம். இரவு ஒரு ஏழு மணிக்கு கூட பாட போகிறோம். மணியடி கொஞ்சம் மணியடி வா இருங்கோ.
அது மணி அடிக்கணும் அம்மா அந்த கூட்ட.
சகலவல்ல மாலை இரவு பாடுவோம். இருங்கோ, இல்லை இருங்கோ, கும்பிடுங்க.
படியேற்று எப்படி போகுது?
ஒற்றை கையால் அடிச்சு கும்பிடலாம். சகலவல வள்ளி மாலை பாட நேரம் செல்லும். அதால் உங்களுக்கெல்லாம் அதில் காட்ட இல்லாத அசாத் வந்தோடு நாங்கள் பூசை காட்டி சகலவல வள்ளி மாலை பாட போகிறோம். சரி உறவுகளே, இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்கிறோம். இன்னும் பத்து நாள் இருக்குது. இடக்கடை ஒரு ஒரு நைவேத்தியம் வைப்போம். அப்பைகளை நல்ல நல்ல நைவேத்தியங்களை எல்லாம் வைக்கும்போது உங்களுக்கு பூசை செய்கிற எல்லாத்தையும் காட்டுறோம். இன்னும் நல்ல காணொலியோட சந்திப்போம். நன்றி.